வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். பாஜக கூட்டணியை விட்டு முதலமைச்சர் ரங்கசாமி வெளியேறினால் அடுத்த நிமிடம் திகார் சிறையில் இருப்பார். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி விமர்சனம். வாலிபர் மீது மது பாட்டிலால் தாக்குதல் நடத்திய மர்ம நபர் தமிழக ரவுடியை தேடுகிறது புதுவை காவல்துறை. என்ஆர் காங்கிரஸ் பாஜக ஆட்சியின் மெத்தன போக்கிற்கு கண்டனம். மங்களம் காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன பொதுக்கூட்டம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி என்ஆர் காங்கிரஸ் பாஜக ஆட்சியின் மெத்தன போக்கை கண்டித்து மங்களம் காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் மங்களம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கணுவாப்பேட்டை பகுதியில் காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளரும் மங்களம் தொகுதி பொறுப்பாளருமான ரகுபதி தலைமையில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மங்களம் தொகுதி வடக்கு பகுதி வட்டார காங்கிரஸ் தலைவர் வீரமுத்து, மாநில செயலாளர் செல்வராஜ் ஆகியோர் கூட்டத்திற்கு முன்னிலை வகித்தனர். இந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், மாநில பொதுச் செயலாளர் தனுசு, சிறுபான்மையினர் தலைவர் ஆசான், மகளிரணி தலைவி நிஷா, சேவாதள தலைவர் வீரமோகன், மாநில செயலாளர் செந்தில்குமரன், வில்லியனூர் வட்டார காங்கிரஸ் தலைவர் சத்தியமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வாக்கு திருட்டு தொடர்பாக பல்வேறு ஆதாரங்களை வெளியிட்டுள்ள நிலையில் தற்போது மத்தியில் ஆளுகின்ற பாஜக ஒன்றிய மோடி அரசை கண்டித்தும் காங்கிரஸ் கட்சி சார்பில் வாக்கு திருட்டு தொடர்பாக மாபெரும் கண்டன பேரணிகள், கண்டன ஆர்ப்பாட்டங்கள், 5 லட்சம் வாக்காளர்களிடம் கையெழுத்துகளை பெறுவதற்கான இயக்கம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் தற்போது புதுச்சேரியை ஆளுகின்ற என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசின் அவல நிலை குறித்தும் எடுத்துக் கூறினார். இக்கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் பல்வேறு பிரிவுகளை சார்ந்த மாநில, மாவட்ட மற்றும் மங்களம் தொகுதி நிர்வாகிகள், கணுவாப்பேட்டை ஊர் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
என்றைக்கு பிஜேபி புதுச்சேரி மாநிலத்திலே காலை வைத்ததோ அன்றையிலிருந்து பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. புதுச்சேரி மாநில தேனாரும் பாலாறும் ஓடும் என்று சொன்னார்கள். ஓடியதா? இல்ல. எங்க பார்த்தாலும் ரத்த ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. காலைல எழுந்து ஒரு நியூஸ் பேப்பரை பார்த்தா, செல்போனை பார்த்தாக்கா எங்கு பார்த்தாலும் கொலை நடக்கக்கூடிய ஒரு அபாயகரமான சூழ்நிலை தான் இன்றைக்கு மக்கள் பாதுகாப்பற்ற நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்தியா பூராவும் உங்களுக்கோசரம் போராடக்கூடிய தலைவர் யாரு? யாருமே இல்லம்மா ராகுல் காந்தி தவிர. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 1500 கிலோமீட்டர் நடந்திருக்காருமா உங்களுக்கோசரம்.
அடுத்து முதலமைச்சர் ரங்கசாமி சொன்னாரு, பெண்களுக்கு ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரருக்கும் குடும்ப தலைவிகளுக்கு ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் நான் அவங்களுக்கு கொடுப்பேன்னு சொன்னார்.
தானாம்பாளையம் பகுதியில் உள்ள புட்லாயம்மன் ஆலயத்தில் சபாநாயகர் செல்வத்தின் பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
மணவெளி சட்டமன்ற தொகுதி தானாம்பாளையம் பகுதியில் பாஜக சார்பில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தானாம்பாளையம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ புட்லாயி அம்மன் ஆலயத்தில் சபாநாயகர் செல்வம் சுவாமி தரிசனம் செய்தார். அவருக்கு பொதுமக்களின் சார்பில் மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து பிறந்தநாள் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தேவையான உபகரணங்களை வழங்கினார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஞானசேகர், பெருமாள், கந்தன், நாகமுத்து மற்றும் அந்த பகுதியில் உள்ள பாஜகவினர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி பாஜக நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள், பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
பாஜக கூட்டணியை விட்டு முதலமைச்சர் ரங்கசாமி வெளியேறினால் அடுத்த நிமிடம் திகார் சிறையில் இருப்பார் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி விமர்சனம் செய்துள்ளார்.
புதுச்சேரியில் உள்ள தனது இல்லத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, தேர்தல் துறை தந்த சிறப்பு சீர்திருத்த வாக்காளர் படிவத்தை பூர்த்தி செய்ய மக்கள் சிரமப்படுகின்றனர். இதை பூர்த்தி செய்து படிவம் தராவிட்டால் வாக்காளர் பட்டியலில் பெயர் இருக்காது. இது ஜனநாயக படுகொலை. பாஜகவுடன் சேர்ந்து தேர்தல் துறை வாக்குகளை பறிக்க பார்க்கிறது. வாக்கு திருட்டிற்கு வழிவகுக்கும். இதற்கு எதிராக 3 லட்சம் கையெழுத்து பெற்றுள்ளோம் என கூறினார். மேலும் புதுச்சேரியில் 2019ஆம் ஆண்டு வாங்கப்பட்ட மருந்துகள் 2 மாதத்தில் வீரியம் முடிந்துவிடும் என தெரிந்தும் அதிகாரிகளால் வாங்கப்பட்டுள்ளது. 2019ஆம் ஆண்டு மருந்து வாங்கியதில் உள்ள ஊழலில் யார் யாரெல்லாம் தொடர்பில் உள்ளார்களோ அவர்கள் மீது உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும், இது தொடர்பான கோப்பு எனக்கு வரவில்லை, இதற்காக சிபிஐயோ அல்லது எந்த விசாரணை வைத்தாலும் அதற்கு நான் தயாராக உள்ளேன் என்றார். அதே நிறுவனத்தில் 2 மாதத்தில் முடிகின்ற வீரியம் குறைந்த மருந்தை 2021 வரை வாங்கியுள்ளனர். 2021ஆம் ஆண்டு முதல்வராக இருந்தவர் ரங்கசாமி என்றும், சுகாதாரத்துறையும் அவர் கையில்தான் இருந்தது என்றும், எனவே இந்த விசாரணை 2019ஆம் ஆண்டுடன் முடிந்துவிடக் கூடாது என்றும் வலியுறுத்தினார். 2021ஆம் ஆண்டு வரை தொடர வேண்டும் என்றும், இந்த விசாரணைக்கு முதல்வரை உட்படுத்த தயாரா என பாஜகவும் என்ஆர் காங்கிரசும் பதில் கூற வேண்டும் என வலியுறுத்தினார். தொடர்ந்து பேசிய அவர், எனக்கும் எனது குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கும் இந்த மருந்து ஊழலில் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் ஒரு சிலர் எனது குடும்பத்தினரையும் இதில் இழுத்துள்ளனர். எனது குடும்பத்தினரும் விசாரணைக்கு தயாராக உள்ளோம் என்றார். மேலும் என்ஆர் காங்கிரஸை பலவீனப்படுத்தும் வேலையை பாஜக செய்து வருகிறது. பாஜக தற்போது 3 அணியாக செயல்பட்டு வருகிறது. ஒன்று பாஜக, இரண்டாவது பாஜகவின் பி டீமாக உள்ள ஜோஸ் சார்லஸ் மார்டின், மூன்றாவது அணியாக மல்லாடி கிருஷ்ணாராவ் ஆகியோர் உள்ளனர். ஆனால் முதலமைச்சர் ரங்கசாமி அமைதியாக உள்ளார். என்ஆர் காங்கிரஸ் பாஜக சந்தர்ப்பவாத கூட்டணி ஆட்சியில் இருக்க வேண்டும், நாற்காலி வேண்டும், மக்களை பற்றி எந்த கவலையும் இல்லை. முதலில் என்ஆர் காங்கிரஸ் பாஜகவுடன் கூட்டணியா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். உண்மையில் முதலமைச்சர் பாஜக கூட்டணியை விட்டு வெளியேறினால் அடுத்த நிமிடம் திகார் சிறையில் இருப்பார். என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணியை தூக்கி எறிய மக்கள் தயாராக உள்ளனர். நான் எந்த விதத்திலும் ரங்கசாமியை ஆதரிக்கவில்லை. அவர் ஊழல் பெருச்சாலி என்றும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டினார்.
மத்திய தேர்தல் துறையானது புதுச்சேரி மாநிலத்தில் தீவிர வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு நவம்பர் மாதம் 4ஆம் தேதி ஆரம்பம். அந்த புதுச்சேரியில் உள்ள 30 தொகுதிகளிலும் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள தேர்தல் ஆணையர் அவர்கள் அவருடைய அதிகாரிகள் மூலமாக வாக்காளர்கள் தங்களுடைய பெயரை பதிவு செய்வதற்காக மனுக்களை கொடுத்து வருகிறார். இதில் 2002, 2005 வாக்காளர் பட்டியலில் வாக்காளர் பெயர் இருந்தால் அவருடைய பெயர், அவருடைய ஆதார் எண், அவருடைய வாக்காளனுடைய எண் மற்றும் தகப்பனார், தாயார் அவருடைய பெயர்கள், அவருடைய கைபேசி எண் இவைகளை எல்லாம் அவர்கள் கொடுக்க வேண்டும் என்று அதிலே குறிப்பிட வேண்டும், அந்த மனுவிலே குறிப்பிட வேண்டும் என்று கூறியிருக்கிறது.
திருபுவனை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் தார் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன பிரிவு சார்பில் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட நல்லூர் ஏரிக்கரை முதல் மேற்கே நல்லூர் குச்சிப்பாளையம் வரை 11.23 லட்சம் ரூபாய் செலவில் தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன பிரிவு செயற்பொறியாளர் ராஜ்குமார், உதவி பொறியாளர் ஸ்ரீநாத், இளநிலை பொறியாளர் பாலாஜி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒப்பந்ததாரர் தினேஷ், புதுச்சேரி JCM மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி நிர்வாகிகள், நல்லூர் மற்றும் நல்லூர் குச்சிப்பாளையம் கிராம முக்கியஸ்தர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் விழாவில் கலந்து கொண்டனர்.
முதலியார்பேட்டை அர்ஜுன சுப்பராய நாயகர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது.
முதலியார்பேட்டை அர்ஜுன சுப்புராய நாயக்கர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியை கோமதி தலைமையில் அறிவியல் கண்காட்சி விழா நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக பள்ளி கல்வித்துறை இணை இயக்குநர் பெண் கல்வி ராமச்சந்திரன் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி அறிவியல் கண்காட்சியை தொடங்கி வைத்ததுடன் மாணவர்களின் படைப்புகளை பார்வையிட்டார். ஆசிரியைகள் மேரி உஜசிந்தா, பினா, ஆரோக்கிய மேரி நடுவர்களாக பங்கேற்றனர். மாணவர்கள் அறிவியல், கணிதம், ஆங்கிலம், தமிழ், சமூக அறிவியல் என 200க்கும் அதிகமான படைப்புகளை செய்து காட்சிப்படுத்தினர். பெற்றோர்களும் தங்கள் பிள்ளைகளின் படைப்புகளை பார்வையிட்டு கண்டு ரசித்தனர். பள்ளியின் வாயிலில் இருந்த டைனோசர் உருவம், மாதிரி வாக்குச்சாவடி, மூலிகை தோட்டம், இயேசுவின் மாதிரி வடிவம், ஏவுகணையின் மாதிரி வடிவம் காண்போரை வியப்பில் ஆழ்த்தும் பல அறிவியல் படைப்புகள் கண்காட்சியின் சிறப்பம்சங்களாக இருந்தன. இந்த அறிவியல் கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை அறிவியல் ஆசிரியர்கள் மற்றும் அனைத்து நிலை ஆசிரியர்கள், ஊழியர்கள் மற்றும் மாணவர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
உலக அமைதி தினத்தை முன்னிட்டு சர்வதேச அமைதி அறக்கட்டளை சார்பில் அமைதி பேரணி நடைபெற்றது.
உலக அமைதி தினம் ஒவ்வொரு வருடமும் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி கொண்டாடப்படும். அந்த வகையில் இந்த வருடத்திற்கான உலக அமைதி தினத்தை முன்னிட்டு சர்வதேச அமைதி அறக்கட்டளை சார்பில் அமைதி பேரணி நடைபெற்றது. இந்த அமைதி பேரணி புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் முன்பு தொடங்கி கடற்கரை சாலை வரை நடைபெற்றது. உலக அமைதி தினத்தை முன்னிட்டு சமூகத்தில் அமைதி, ஒற்றுமை, மனித நேயம் மற்றும் சகிப்புத்தன்மையை ஊக்குவிக்கும் நோக்கத்துடன் இந்த பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியின் தொடக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக அறக்கட்டளையின் நிறுவனர் குருமகான், போக்குவரத்து காவல் ஆய்வாளர் நாகராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த பேரணியில் ஏராளமான பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் உட்பட ஏராளமான பொதுமக்கள், சமூக அமைப்பினர், தன்னார்வலர்கள் பலர் கலந்து கொண்டு பதாகைகளை கையில் ஏந்தியபடி பேரணியாக சென்றனர்.
சந்தோஷம், சந்தோஷம்.
ரெட்டிச்சாவடி பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ சுபகபில விநாயகர் ஆலயத்தில் சங்கட சதுர்த்தி விழா சிறப்பாக நடைபெற்றது.
கடலூர் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதியான ரெட்டிச்சாவடி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ சுப கபில விநாயகர் ஆலயத்தில் மாதந்தோறும் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு தொழில் முன்னேற்றத்திற்கும் திருமண தடைகள் நீங்க, குழந்தை பாக்கியம் பெற, நோய் நொடியின்றி நலமுடன் வாழ்வதற்காக சன்னதியில் உள்ள மூலவர் மற்றும் உற்சவ மூர்த்திகளுக்கு அபிஷேகமாக பால், தயிர், இளநீர், தேன், பன்னீர், அபிஷேகத்தூள், சந்தனம், விபூதி, கரும்புச்சாறு, பஞ்சாமிரதம், பழ வகைகள் மற்றும் வாசனை திரவியங்கள் மூலம் சிறப்பு அபிஷேகம் செய்து தொடர்ந்து வெள்ளி கவசம் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அகல் விளக்கேற்றி விநாயக பெருமானை வணங்கி சென்றனர். சன்னதிக்கு வந்த 100க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு விநாயகர் பெருமானின் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
தமிழக ரவுடிகள் புதுச்சேரியில் தஞ்சமடைகின்றனர். முருங்கப்பாக்கத்தில் வாலிபர் மீது மது பாட்டிலால் தாக்குதல் நடத்திய மர்ம நபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
புதுச்சேரி கடலூர் சாலை முருங்கம்பாக்கத்தில் தனியார் மதுபான விற்பனை கடை உள்ளது. இந்த மதுபான கடைக்கு நேற்று இரவு 2 கார்களில் வந்த 10க்கும் மேற்பட்ட நபர்கள் மதுபானம் வாங்க வந்தனர். இதில் ஒரு கார் சாலையின் நடுவே நிறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. அப்போது அதே பகுதியைச் சேர்ந்த வாலிபர்கள் மற்றும் பொதுமக்கள் காரை சற்று தள்ளி நிறுத்துமாறு கூறியதாக தெரிகிறது. இதில் ஆத்திரமடைந்த அந்த கும்பலை சேர்ந்த ஒருவர் திடீரென கீழே கிடந்த மதுபாட்டிலை எடுத்து வாலிபர் ஒருவரின் தலையில் அடித்துள்ளார். உடனே அக்கம் பக்கத்தினர் இந்த சம்பவம் குறித்து காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். அப்போது முருங்கம்பாக்கம் பகுதியில் ரோந்து பணியில் இருந்த முதலியார்பேட்டை காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சில நிமிடங்களில் சென்றபோது காவல்துறையினர் வருவதை கண்டதும் அந்த கும்பல் ஒரு காரை சாலையில் விட்டு அங்கிருந்து தப்பி சென்றது. பின்னர் காவல்துறையினர் படுகாயமடைந்த வாலிபரை மீட்டு சிகிச்சைக்காக புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து காவல்துறையினர் காரை பறிமுதல் செய்து முதலியார்பேட்டை காவல் நிலையத்திற்கு எடுத்து சென்றனர். மேலும் காரில் வந்த நபர்கள் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் என்பதும் அவர்களுடன் விழுப்புரத்தை சேர்ந்த பிரபல ரவுடி உடனிருந்ததாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து காவல்துறையினர் தனியார் மதுபான கடையின் சிசிடிவி காட்சிகளை வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஃபீட்பேக் ஃபவுண்டேஷன் சார்பில் தூய்மை சேவையை வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது.
புதுச்சேரி உள்ளாட்சித்துறை மற்றும் புதுச்சேரி நகராட்சியின் தலைமையில் கோத்ரேஜ் நுகர்வோர் தயாரிப்புகள் லிமிடெடின் சமூக பொறுப்புணர்வு ஆதரவுடன் குடிமக்களின் ஈடுபாடு மற்றும் முழுமையான கழிவு மேலாண்மை தீர்வுகள் மூலம் குப்பை கிடங்கின் சுமையை குறைக்க ஃபீட்பேக் ஃபவுண்டேஷன் ஒருங்கிணைந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக ஃபீட்பேக் ஃபவுண்டேஷன் சார்பில் புதுச்சேரியின் வ.உ. சிதம்பரனார் பள்ளியிலிருந்து தொடங்கி முக்கிய வீதிகள் வழியாக கம்பன் கலையரங்கம் வரை தூய்மை சேவையை வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் வ.உ. சிதம்பரனார் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் உட்பட கிட்டத்தட்ட 100 மாணவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். புதுச்சேரியை சுத்தமாக வைத்திருப்பதற்கான குடிமக்களின் உறுதிமொழியுடன் இந்த நிகழ்ச்சி தொடங்கி முடிந்தது. புதுச்சேரி நகரத்தை தூய்மையாக மாற்றும் பொருட்டு இந்த பேரணி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் மூலம் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்டோர் பயனடைந்தனர்.
மொழி, இனம், மண் காக்க உடன்பிறப்பே வா எனும் இயக்க பரப்புரை துவக்க விழா ஏம்பலம் தொகுதி திமுக சார்பில் நடைபெற்றது.
தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆணைப்படி புதுச்சேரி மாநில கழக அமைப்பாளரும் வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவருமான சிவாவின் ஆலோசனையின்படி மொழி, இனம், மண் காக்க உடன்பிறப்பே வா இயக்க பரப்புரை துவக்க விழா ஏம்பலம் தொகுதி கழகத்தின் சார்பில் கிருமாம்பாக்கம் கடைவீதி 4 முனை சந்திப்பில் நடைபெற்றது. விழாவை மாநில கழக அமைப்பாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் மாநில கழக கொள்கை பரப்பு செயலாளரும் சட்டப்பேரவை தேர்தல் பொறுப்பாளருமான ஜெகத் ரட்சகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு திராவிட இயக்க தலைவர்கள் பெரியார், அண்ணா, கலைஞர் ஆகியோரின் திருவுருவ படங்களுக்கு மாலை அணிவித்தும் மலரஞ்சலி செலுத்தியும் உறுப்பினர் படிவத்தில் புதிய உறுப்பினர்களை சேர்த்தும் இந்த நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்த்தனர். இந்த நிகழ்வில் மாநில கழக துணை அமைப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அனிபால் கென்னடி, மாநில கழக பொருளாளரும் பாகூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில்குமார், மாநில கழக இளைஞரணி அமைப்பாளரும் முதலியார்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சம்பத், மாநில பொதுக்குழு செயற்குழு நிர்வாகிகளும் அணி அமைப்பாளர்களும் துணை அமைப்பாளர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஏம்பலம் தொகுதி கழகத்தின் சார்பில் தொகுதி செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் தொகுதி அவைத்தலைவர் பலராமன், முன்னாள் மாநில மீனவரணி அமைப்பாளர் தேவநாதன், மாநில கழக மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் சுமதி, தொகுதி கழக பிரதிநிதி கிருமாம்பாக்கம் ஜெகநாதன், தொகுதி பொருளாளர் ஈச்சங்காடு இளம்பருதி, தொகுதி துணை அமைப்பாளர் ஏம்பலம் கோவிந்தராஜ், தொகுதி துணை அமைப்பாளர் வாலி முருகன், தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள் நரம்பை ராமர், கோர்க்காடு விஜயன், கோர்க்காடு சண்முகம், கழக முன்னோடிகள் குழந்தை மனோகரன், வள்ளுவர் மேடு தேவநாதன், ஆசிரியர் ஜெயவேல் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு அணி தொகுதி துணை அமைப்பாளர் அஜய், கிளைக்கழக செயலாளர் திருமாம்பாக்கம் நிவாஸ் விஸ்வநாதன், பிள்ளையார்குப்பம் மார்டின் என்கிற மாயவன், காளிதாஸ், பின்னாச்சிக்குப்பம் சங்கர், கரிக்கலாம்பாக்கம் அற்புதராஜ், லோகு, சார்காசிமேடு குமரவேல், பம்பாபேட் மூர்த்தி மற்றும் கழக தோழர்கள், கழக பற்றாளர்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
புதுச்சேரி கடலூர் நெடுஞ்சாலையில் விபத்துகளை தடுக்கும் வகையில் 60 லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் சாலை மையத்தில் தடுப்பு சுவர் அமைக்கும் பணியினை சபாநாயகர் செல்வம் தொடங்கி வைத்தார்.
கடலூர் புதுச்சேரி நெடுஞ்சாலையில் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுவதை தடுக்கும் வகையில் குறிப்பாக நோனாங்குப்பம் படகு குழாமில் இருந்து அரியாங்குப்பம் காவல் நிலையம் வரை உள்ள மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நெடுஞ்சாலையில் மைய தடுப்புச் சுவர் அமைக்க சட்டப்பேரவை தலைவர் புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை தேசிய நெடுஞ்சாலை கோட்டம் மூலம் நடவடிக்கை எடுத்தார். அதன்படி 60 லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் அரியாங்குப்பம் காவல் நிலையம் முதல் நோனாங்குப்பம் படகு குழாம் வரை தடுப்புச் சுவர் அமைக்கும் பணியினை சட்டப்பேரவை தலைவர் செல்வம் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தேசிய நெடுஞ்சாலை கோட்ட செயற்பொறியாளர் பன்னீர், உதவி பொறியாளர் கண்ணன், இளநிலை பொறியாளர் மணிவண்ணன் மற்றும் மணவெளி தொகுதி பாஜக நிர்வாகிகள், அப்பகுதியின் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புதுக்குப்பம் கிராமத்தில் உள்ள சுனாமி குடியிருப்பு வீதிகளுக்கு 50 லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலை மற்றும் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை சட்டப்பேரவை தலைவர் செல்வம் முன்னிலையில் நடைபெற்றது. புதுக்குப்பம் பகுதியில் உள்ள சுனாமி குடியிருப்புகளுக்கு புதிய சாலை மற்றும் வடிகால் வசதி கேட்டு அந்த பகுதி மக்கள் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வத்திடம் கோரிக்கை வைத்தனர். சட்டப்பேரவை தலைவர் செல்வம் இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுத்து சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 50 லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலை மற்றும் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான அரசாணை பெற்று தந்தார். இப்பணிகளை துவங்கும் முகமாக அப்பகுதியில் பூமி பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவை தலைவர் செல்வம் கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் பொறுப்பு ஆணையர் நாகராஜ், இளநிலை பொறியாளர் சரஸ்வதி மற்றும் புதுக்குப்பம் கிராம பஞ்சாயத்தார் தொகுதி தலைவர் லட்சுமிகாந்தன், இளைஞர்கள், பெண்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
முதியோர் விதவைகள் மாதாந்திர ஓய்வு தொகை வழங்கும் விழாவில் ஏம்பலம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் கலந்து கொண்டார்.
ஏம்பலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் வசிக்கின்ற பொதுமக்களுக்கு புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலம் வழங்கப்படும் முதியோர், விதவைகள், முதிர்கன்னிகள் மற்றும் கணவரால் கைவிடப்பட்டோருக்கான மாதாந்திர ஓய்வு தொகை வழங்கும் நிகழ்ச்சி ஏம்பலம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் கலந்து கொண்டு 210 பயனாளிகளுக்கு மாதாந்திர ஓய்வு தொகை பெறும் ஆணையினை வழங்கினார். நிகழ்ச்சியில் ஏம்பலம் என்ஆர் காங்கிரஸ் தொகுதி தலைவர் ராதாகிருஷ்ணன், முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் ஜெகநாதன், ஏம்பலம் கிராம என்ஆர் காங்கிரஸ் கட்சி தலைவர் சஞ்சீவி என்கிற அர்ஜுனன், சேலியமேடு தண்டபாணி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சியில் பயனாளிகள், பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் என திரளானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் கூறுகையில், இந்த உதவித்தொகையானது இன்னும் 2 நாட்களில் அவரவர் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும். இதனை அனைவரும் சரிபார்த்துக் கொள்ளவும், மேலும் விடுபட்ட நபர்களுக்கு விரைவில் அரசிடமிருந்து பெற்று வழங்கப்படும் என்றும் கூறினார்.
உழந்தை கீரப்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ தாய் மூகாம்பிகை அம்மன் ஆலயத்தின் திருப்பணி செலவிற்காக 50,000 ரூபாய் நன்கொடையினை பாஜக பிரமுகர் சத்யராஜ் ஆலய நிர்வாகிகளிடம் வழங்கினார்.
புதுச்சேரி மாநிலம் முதலியார்பேட்டை உழந்தைக்கீரப்பாளையம் போக்குவரத்து துறை அலுவலகம் எதிரில் ஜோதி நகரில் அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ தாய் மூகாம்பிகை அம்மன் ஆலயம் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வரும் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இக்கோவில் திருப்பணி செலவிற்காக 50,000 ரூபாய் புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் வணிக பிரிவு மாநில தலைவர் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் சத்யராஜ் ஆலய நிர்வாகிகளிடம் வழங்கினார். இந்த நிகழ்வில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில வணிக பிரிவு செயற்குழு உறுப்பினர் ஆறுமுகம், முரளி, விநாயகமூர்த்தி, மீனாட்சி சுந்தரம், முதலியார்பேட்டை தொகுதி வணிக பிரிவு தலைவர் துரைராஜ் மற்றும் ஆலய நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
சாலையில் சென்ற பொதுமக்கள் மீது எச்சில் துப்பியதை தட்டி கேட்ட போக்குவரத்து காவலரிடம் போதை ஆசாமி வாக்குவாதம் செய்து தகராறில் ஈடுபடும் வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
புதுச்சேரி நேரு வீதி அண்ணா சாலை போக்குவரத்து சிக்னல் அருகே போதை தலைக்கேறிய நிலையில் போதை ஆசாமி ஒருவர் சாலையில் செல்லும் பொதுமக்கள் மீது எச்சில் துப்பியதோடு தகாத வார்த்தைகளால் பேசியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இதுகுறித்து சாலையில் சென்றவர்கள் அங்கு போக்குவரத்தை சரி செய்யும் பணியில் ஈடுபட்ட போக்குவரத்து காவலர் திருஞானமூர்த்தியிடம் புகார் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து காவலர் திருஞானமூர்த்தி மது போதையில் இருந்த வாலிபரை அங்கிருந்து போகுமாறு அறிவுறுத்தினார். ஆனால் போதை ஆசாமி யார் சொன்னாலும் போக மாட்டேன், இங்கேதான் நிற்பேன் என்றும், போலீசா யார் வேண்டுமானாலும் வரட்டும், எனக்கு கவலை இல்லை என கூறி காவலர் என்ற அச்சம் கூட இல்லாமல் மது போதை உச்சத்தில் போக்குவரத்து காவலரிடம் வாக்குவாதம் செய்ததோடு தொடர்ந்து தகராறில் ஈடுபட்டார். இதனிடையே காவலரிடம் போதை ஆசாமி செய்யும் அட்டூழியங்களை பார்த்த பொதுமக்கள் ஒன்று கூடியதால் கூட்டத்தை கண்டவுடன் போதை ஆசாமி தன் மீது தவறு இல்லை என அந்தர் பல்டி அடித்தது வேடிக்கையாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த பெரியகடை காவல்துறையினர் போதை ஆசாமியை அங்கிருந்து காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்ட போது செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்டதால் வழக்கு ஏதும் பதிவு செய்யப்படாமல் அவர் விடுவிக்கப்பட்டார். இந்த நிலையில் தற்போது இதுகுறித்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது.
திண்டிவனம் நகராட்சிக்கு உட்பட்ட நாகலாபுரத்தில் கட்டப்பட்ட தற்காலிக தரைப்பாலம் சிதிலமடைந்த நிலையில் அதனை உடனடியாக சரி செய்து தருமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திண்டிவனம் நகராட்சிக்குட்பட்ட நாகாலாபுரத்தில் கட்டப்பட்ட தற்காலிக தரைப்பாலம் கடந்த மாதம் பெய்த கனமழையால் உடைந்தது. தரைப்பாலம் வழியாக தினம்தோறும் நூற்றுக்கணக்கான மாணவர்கள், பொதுமக்கள் கடந்து செல்கின்றனர். இவ்வழியே பயணம் செய்வதால் பொதுமக்கள் பல்வேறு சிரமங்களுக்கு உள்ளாகின்றனர். இதுதான் திண்டிவனம் நகராட்சியின் லட்சணமா என புலம்பியவாறு பாலத்தை கடந்து செல்கின்றனர். பொதுமக்களின் சிரமத்தை தவிர்க்க நகராட்சி அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து பாலத்தை சரி செய்து தர வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திண்டிவனம் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் மனு அளித்தார்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகராட்சிக்குட்பட்ட பூத் எண்கள் 126 மற்றும் 83 ஆகிய பகுதிகளில் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் தீவிர திருத்த கணக்கீட்டு படிவங்களை சரிவர வழங்கவில்லை. ஆகையால் இதுகுறித்து திண்டிவனம் சார் அலுவலகத்தில் பொறுப்பு சார் ஆட்சியர் லூர்துசாமியிடம் திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் கோரிக்கை மனு அளித்தார். பின்பு சார் ஆட்சியர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அழைத்து விசாரணை மேற்கொண்டார். மேலும் நாளை மறுநாள் அந்தந்த பகுதிகளுக்கு தீவிர திருத்த கணக்கீட்டு படிவங்கள் வழங்கப்படும் என சார் ஆட்சியர் உறுதியளித்தார். இதில் அதிமுக மாநில நிர்வாகிகள் பாலசுந்தரம், ஏழுமலை, மாவட்ட நிர்வாகி வெங்கடேசன், விஜயகுமார், வடபழனி நகர நிர்வாகிகள் ரூபன்ராஜ், உதயகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பாஜக கூட்டணியை விட்டு முதலமைச்சர் ரங்கசாமி வெளியேறினால் அடுத்த நிமிடம் திகார் சிறையில் இருப்பார். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி விமர்சனம். வாலிபர் மீது மது பாட்டிலால் தாக்குதல் நடத்திய மர்ம நபர் தமிழக ரவுடியை தேடுகிறது புதுவை காவல்துறை. என்ஆர் காங்கிரஸ் பாஜக ஆட்சியின் மெத்தன போக்கிற்கு கண்டனம். மங்களம் காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன பொதுக்கூட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.